இலங்கையில் போர் முடிந்த பின்னர் தமிழ் மக்களின் வாழ்க்கை மெல்ல மெல்ல முன்னேற்றம் அடைந்து வருவதாக யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதர் நடராஜன் தெரிவித்துள்ளார். அவருடன் எமது செய்தியாளர் பிரசன்னா நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
யாழ்ப்பாணம் மற்றும் வடமாகாணம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தற்பொழுதைய தமிழர்களின் நிலை குறித்தும் அவரிடத்திலே நாம் கேட்போம்.
இலங்கையில் 2009ஆம் ஆண்டு மே மாதம் இந்த நீளமான நீண்ட போர்க்காலம் முடிந்து இப்பொழுது இங்கு அமைதி நிலவுகின்றது. அதை இந்தியாவிலிருந்து வந்திருக்கும் நீங்களே அதை அவதானிக்கலாம். இங்கும் இப்பொழுது மேம்பாடுகள் ஏற்படுகின்றன. இந்தியாவின் பங்கு குறிப்பாக வடமாகாணத்திற்கு போருக்கு பின் நம்மளுடைய பங்கு மிக அதிகம். உதாரணத்திற்கு 50,000 வீடுகள் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கான பொறியியல் பீடம் மற்றும் விவசாய பீடம் மற்றும் போர் முடிந்தவுடனே ஒரு 77 பாடசாலைகள் வடமாகாணத்தில் உள்ள பாடசாலைகள் புனரமைக்கப்பட்டன. சமீபத்தில் மீண்டும் ஒரு 27 பாடசாலைகளை புனரமைப்பதற்கு நாங்கள் 250 ஸ்ரீலங்கன் ருப்பி கொடுக்க இருக்கின்றோம். அதுபோன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள துரையப்பா விளையாட்டு மைதானம் புனரமைக்கப்பட்டது. இப்படி பல சேவைகளில் india இங்கே செய்கின்றது. அது மட்டுமல்லாமல் மக்கள், தமிழ் மக்கள் இப்பொழுது அமைதியாகவும் இருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்வு முன்னேறி கொண்டு வருவதை நாம் எல்லோராலும் அவதானிக்க முடிகின்றது. அதே போன்றுதான் கல்வியிலும் தமிழ் மாணவர்கள், இங்கே உள்ள தமிழ் மாணவர்கள் நன்றாக படித்து india அவர்களுக்கும் ஏராளமான புலமை பரிசல்கள், அதாவது ஸ்காலர்ஷிப், அதுவும் வருடா வருடம் கிட்டத்தட்ட 700 மாணவர்களுக்கு நாங்கள் கொடுக்கின்றோம்.